வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமியை முந்திரி தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நல்ல வருமானம் வர வகையில் இருக்குது. செம்மண் பூமி தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தேடி தேடி லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி தோட்டங்கள், வீடுகள், காலி நிலம், இது மாதிரி எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக பதினைந்து ஏக்கர் இருக்குதுங்க. இந்த பதினைந்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இதில் இரண்டு ஏக்கருக்கு விவசாய பூமியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி தோப்பும் இருக்குது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு தார் ரோட்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் மண் பாதையில் வராப்பில் இருக்குது இந்த இடத்துக்கு. நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு கிணறு இருக்குதுங்க, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கையும் ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முந்திரி தோட்டமாகவும் இருக்குது. முருங்கையெல்லாம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பராமரிக்கணுங்கிற அவசியமே இல்லை, அதுவாக வ வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்ல வருமானமும் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரோட விலை பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் முன் முருங்கைங்க. அந்த பக்கம் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் உங்களுக்கு முந்திரி. முருங்கையும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்த இருக்குதுங்க. இந்த பக்கம் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முந்திரி, ஒரு சைடு உங்களுக்கு முருங்கை போட்டிருக்காங்க. உங்களுக்கு வீடியோவிலே நல்லா டீட்டெயிலாக தெரியுது பாருங்கள். நல்லா எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்குதுங்க. கொஞ்சம் மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் கண்டமனூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்கணும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இரண்டு கிணறு, இரண்டு சர்வீஸ் இருக்குது. அது போக இரண்டு ஏக்கருக்கு விவசாய பூமியாகவும் இருக்குதுங்க. அது போக மற்றதெல்லாமே உங்களுக்கு மரம் வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் முருங்கை, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முந்திரி, அது போக தென்னை மரங்களும் அங்கங்கே வச்சுருக்காங்க. நல்ல வருமானம் வந்துட்டுருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தேனி மாவட்டத்தில் கண்டமனூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமிங்க. இரண்டு கிணறு, இரண்டு சர்வீஸோடு இருக்குதுங்க. மி இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.